இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே இரண்டாம் பகுதியாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஏன் தேவை என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை நாம் கடந்த நாட்களிலே தியானித்த போது இந்த பரிசுத்த ஆவியானவர் நான் சாட்சியாய் வாழும்படி தேவை, கனி நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழும்படியான அனுபவத்தை உடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து அவர் நமக்கு தேவை. அது மாத்திரமல்ல, பயமில்லாத வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த பரிசுத்த ஆவியானவர் தேவை. ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியையும் ஆலோசனை கொடுக்கும்படியான இந்த பரிசுத்த ஆவியானவர் தேவை. ஐந்தாவதாக சுவிசேஷத்தை அறிவிக்க அவர் தேவை. ஆறாவதாக தரிசனத்தை பெற்றுக்கொள்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் தேவை. இன்றைக்கும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவை என்பதை குறித்து ரோமாபுரியார்கள் நிருபம் எட்டாம் அதிகாரத்தின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அங்கே நாம் ரோமர் எட்டிலே வாசிக்கின்ற பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாய் இருந்து ஆவியின்படி நடக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. எந்த ஒரு மனிதன் இயேசு இரட்சகரை தொழுது கொள்ளுகிறார்களோ அவர்கள் ஆவியினாலே கிரியையை நடப்பிக்க வேண்டும், ஆவியினாலே ஆராதனை செய்ய வேண்டும், ஆவியினாலே நடக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் ஆவியின் பிரமாணம் என்னை பாவத்தினின்று விடுதலை ஆக்கிற்று. யார் ரட்சிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் பாவத்தினின்று விடுதலை ஆகுகிறார்கள் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்களை ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம் என்று வேதம் சொல்லுகிறது. மாம்சத்துக்குரியவர்கள் ஆவிக்குரியவர்கள் என்பதை நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒரு மனிதன் ரட்சிப்பின் அனுபவம் இல்லாதபடிக்கு மாம்சத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பானே என்றால், அல்லது அபிஷேகம் இல்லாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருப்பானே என்றால் அவனுடைய நினைவுகள், அவனுடைய செயல்பாடுகள் எல்லாம் மாம்சத்துக்குரியவர்களாக இருக்கும் என்பதை குறித்து வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். குறிப்பாக சுய புத்தியின் மேல் சாய்ந்து நடக்கிற ஒரு அனுபவமாக அது காணப்படும். ஆனால் ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையோடு கூட நடக்கிற ஒரு அனுபவத்தை ஆவிக்குரியவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இதைத்தான் நாம் ஆதி திருச்சபையிலே தெளிவாய் பார்க்க முடியும். அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசினார்கள். அவர்கள் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உடையவர்களாய் ஒன்றையே சிந்தித்து கிறிஸ்துவின் சிந்தை உடையவர்களாக அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஆண்டவர் ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டே வந்தார் என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். எனவே ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். ஒருவேளை இந்த மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. ஒருவேளை நியாயப்பிரமாணம் என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த ஜீவ வார்த்தைகள், வாழ்வளிக்கும் வார்த்தைகள், நம்மை நித்திய ஜீவனுக்கு நேராக நடக்கிற வார்த்தைகள். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்ற வசனத்தின்படியே வேதத்தின்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுகிறவர்கள் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, அவர்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்படிய மாட்டார்கள். அது மாத்திரமல்ல, தங்களுடைய சுய இஷ்டம் போல் வாழுகின்ற கூட்டமாய் காணப்படுவார்கள் என்பதை நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, மாம்சத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள். ஆண்டவர் வேதாகமத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது தானியேலை பார்த்து, தானியேல் எனக்கு மிகவும் பிரியமானவன். தாவீதை பார்த்து, தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன், எனக்கு சுத்தமானவைகளை எல்லாம் செய்வான். மோசேயை பார்த்து, மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தான். இவர்கள் எல்லாரும் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். எனவே மாம்சத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள்.
தேவனுடைய செயல்பாடுகளை அறிந்து கொள்ள மாட்டார்கள். உலகத்தை பிரியப்படுத்துகிறவர்களாக இருப்பார்கள். எனவே தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாயிருப்பீர்கள். ஒருவேளை இந்த ஆவியின் பிரமாணம் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். எனவே நான் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்றிருக்கின்ற பொழுது, கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கின்ற பொழுது, இயேசு கிறிஸ்து ஒரு விசை சொன்னபோது இப்படி சொன்னார், ஒருவேளை நீங்கள் இன்னும் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று சொன்னார். அந்த அனுபவத்தை நாம் பெற்றிருக்கின்ற பொழுது நாம் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குரியவர்களாக காணப்படுவோம். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையை தரித்து கொள்ளாதவர்கள் அவர்களுடையவர்கள் அல்ல என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்திற்கு கடனாளிகள் அல்ல. மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் தேவனுடைய பிள்ளைகளாக வேண்டும் என்றால் இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவை என்பதை குறித்து வசனம் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை இந்த தேவனுடைய பிள்ளைகள் என்ற அதிகாரம் அல்லது தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதற்கு இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை முத்திரித்திருக்க வேண்டும் அல்லது பரிசுத்த ஆவியானவரால் நாம் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் இப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். மாம்சத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள். மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம் என்ற வார்த்தையின்படி நாம் பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரப்பப்பட்ட அனுபவத்திற்குள்ளே கடந்து வருவோம். ஆதி திருச்சபையார் பெற்ற அந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்வோம். அவர்களுக்குள்ளே காணப்பட்ட இணக்கம், ஒற்றுமை, ஒன்னஸ் இவைகளெல்லாம் நாம் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் அதிகாரத்திலே தெளிவாய் வாசித்திருக்கிறோம். ஆண்டவரே, அந்த அனுபவங்களை எனக்கு தாரும் என்று கேட்போம். மெய்யாகவே ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். குறிப்பாக இந்த லெந்தனும் நாட்களிலே அதற்கென்று நம்மை ஆதாய ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். கர்த்தருடைய சமூகத்திலே பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து வேத வாக்கியங்களை வாசித்து ஆண்டவரே என்னை நிரப்பும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களை நிரப்புவார். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறிவிடுவீர்கள் என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அந்த நிலைப்பாட்டுக்குள்ளே கடந்து வருவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். திருச்சபையிலே நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாய் மாறிவிடுவீர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுடைய பிள்ளைகளாய் மாறிவிடுவீர்கள். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.